kamarajar ayya அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரம் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரிக்கு பேசுறதுக்காக போறார். பேசி முடிச்சிட்டு kamarajar ayya அவர்கள் வெளியில வர்றாங்க. கூடை நிறைய சாப்பாடு கேரியரை வச்சுக்கிட்டு ஒரு அம்மா, kamarajar ஐயாவை நான் பார்க்கணும், kamarajar ஐயாட்ட நான் ஒண்ணு கேட்கணும், வழி விடுங்க வழி விடுங்கன்னு கத்துது. kamarajar ayya பார்த்துட்டார். அந்த அம்மாவை விடுன்னு, அம்மா உனக்கு என்ன வேணும்னு அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா வணக்கம் சாமி, என்ன மாதிரி ஆதரவில்லாத கிழடு கட்டைங்கெல்லாம் இப்படி சாப்பாடு கூட சுமந்து பொழைக்கிறோம், இது நிச்சயம் இல்லாத வருமானம் ஐயா, கை கால் விழுந்துருச்சுன்னா எங்களை யார் யா பாப்பா அப்படின்னு அந்த அம்மா அழுதுகிட்டே புலம்புறாங்க. அதை காதில் வாங்கி கொண்ட பெருந்தலைவர் அந்த அம்மாவை பார்த்து, ஆகட்டும் பார்க்கலான்னு அப்படின்னு கார் ஏறி போனார். கார்ல ஏறி உள்ள உட்கார்ந்த உடனே அதிகாரிகள்கிட்ட கேட்ட முதல் வார்த்தை என்ன தெரியுமா? யாரும் இல்லாத ஒண்டிக்கட்டைகளுக்கு மாசம் எவ்வளவு செலவாகும்னு அப்படின்னார். பக்கத்துல உள்ள அதிகாரி சொன்னார், மாசம் ஒரு 20 ரூபா ஆகும் அப்படின்னாங்க. நண்பர்களே, 10 நாட்களுக்குள்ளாக அதிகாரிகள் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் கைவிடப்பட்டிருக்கிற முதியவர்கள் எல்லோருடைய பெயரெல்லாம் எழுதி கொண்டு வந்து kamarajar ஐயாட்ட கொடுத்தாங்க. kamarajar ayya எல்லாத்தையும் பார்த்துட்டு, இதுக்கு ஒரு பட்ஜெட் போடுங்கன்னு, மாசம் 20 ரூபா அவங்களுக்கு உதவியா போகணும்னு என்று சொல்லி தமிழ்நாட்டில் முதன் முதலில் முதியோர் பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்திய மகான் தான் பெருந்தலைவர் காமராஜர்.